இடையில இவருடைய புத்தகத்தில் கூட ஒன்று சொல்கிறாரு. யார்? ஜெயரஞ்சன், நம்ம பிளானிங் கமிஷன், அவர் என்ன சொல்கிறாரு, நிலம் கொடுத்தது கம்யூனிஸ்ட்டு தமிழ்நாட்டில், ஆனால் அது பட்டா நாங்கள் தான் கொடுத்தோம், உரிமையை நான் அஃப்கோர்ஸ் போராடினோம், நாங்கள் கவர்மெண்ட்டில் இல்லை கொடுத்தோம். பட் என்ன பிரச்சனைனா, அங்கே வந்தது மாதிரி இது மூன்றும் சேர்ந்த அடுத்த கட்ட வளர்ச்சி வரல. ஒன்று கல்வி, கல்வியில் கேரளா ஃபஸ்ட்டு. நம்பர் 2 சோஷியல் ரிஃபார்ம்ஸ். நம்பர் 3, நீங்கள் வந்து இப்போ சமுத்திரக்கனி நடித்த ஒரு படம் வருது, வீர வணக்கம், அநேகமாக இந்த மாதமாக ரிலீஸ் ஆகும், நீங்கள் பாருங்கள். எவ்வளோ பெரிய இடத்துல இருந்து அவங்க எவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. கிருஷ்ணபிள்ளை வந்து கிருஷ்ணபிள்ளையினுடைய வரலாறு, கிருஷ்ணபிள்ளையாக தான் இவர் நடிச்சிருக்கார். யார்?
சமுத்திரக்கனி.
சமுத்திரக்கனி நடிச்சிருக்காரு. நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி அவங்க எவ்வளோ தூரத்தை. நீங்கள் அதனால தான் கன்னியாகுமரி ஏன் தமிழ்நாட்டோட இணையணும்னு சண்டை போட்டாங்கன்னு நினச்சி. தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கீழத்தஞ்சையில் கூட ட்ரெஸ் கோடு வச்சுருந்தாங்க, ஆனால் மாறாப்பு சேலை போடக்கூடாதுன்னு அவன் சொல்லலை. ஆனால் அங்கே அது இருந்தது. அதை ஏற்று ஏன் வந்ததுன்னா, ஒரே நேரத்தில் பொருளாதார மேம்பாடு, அதே போல் சமூக ரீதியான பிரச்சாரங்கள், சமூக சீர்திருத்தங்கள், மூணாவது வந்து கல்வி ரீதியாக இது, நாலாவது சட்டம். இது நாளும் ஒருங்கிணைந்ததாக தொடர் நிகழ்வுகள் நடத்தணும். இன்றைக்கி காங்கிரஸே கூட அதை பின்னுக்கு தள்ள முடியாது.